ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து சின்ன வெங்காயம் தாங்க நடுறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம குத்தகை தோட்டம் தாங்க. இந்த தோட்டத்தில் தான் நம்ம இப்போ வெங்காயம் நட போகிறோம். ஆல்ரெடி நேத்தியே உழவு ஓட்டி பாத்தி கட்டிட்டோங்க. இன்றைக்கி வந்து தண்ணி விட்டுட்டு வெங்காயம் தான் நட்ட போகிறோம். மச்சான் பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க காட்டுக்கு. ஏன்னா தண்ணி விட்டுட்டு நம்ம வெங்காயம் நட்டோம்னா கொஞ்சம் வெங்காயம் நடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக தான். சில ஊர்களில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொட்டு நீர் முறையிலையும் வெங்காயம் நடுறாங்க. இது வந்து நம்ம தண்ணி கட்ட வேண்டிய அவசியமே இல்லைங்க. சொட்டு நீர் வழியாகவே வெங்காயத்துக்கு தேவையான தண்ணி போய்க்கும். ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சரவு போட்டு பாத்தி கட்டி தாங்க தண்ணி விடுவோம். தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயம் நடுவோம். எங்களுக்கு வந்து இந்த முறை வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி எங்கள் ஊர் மண் பார்த்திங்கன்னா செம்மண்ணுங்க. செம்மண் பூமி எவ்வளோ செவச்செவன்னு இருக்குது பாருங்கள் மண்ணெல்லாம். உங்கள் ஊரில் என்ன மண் அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி எவ்வளோ நட முடியும்னு தெரியலங்க. அதனால் ஒவ்வொரு சரவாக தண்ணி விட்டுட்டு அப்புறம் நட்டுட்டு அதுக்கப்புறம் டைம் இருந்தால் அடுத்தடுத்த சரவு நடலாம் அப்படின்ட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு தாங்க வெங்காயம் நடுறதுக்காக வந்திருக்கோம். ஆளெல்லாம் வச்சு வெங்காயம் நடலை, அதிகமாக நடலைங்க. ஒரு நாலு சரவுக்கு மட்டும்தான் இப்போ வெங்காயம் நட போகிறோம். இப்போ அந்த ஒரு லைன் தண்ணி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இதை தாங்க ஒரு சரவுன்னு சொல்கிறது. தண்ணி எப்படி விடுறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கீழ் வந்து முழுகிற அளவுக்கு விடலைங்க, பாதி தண்ணி தான் கட்டுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம வெங்காயம் நடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயம் தாங்க. இது வந்து விதைக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம், அதை தான் இப்போ நடுறோம். இப்படி தாங்க நாங்கள் வந்து எங்கள் ஊரில் நடுவோம். இந்த மாதிரி வரப்பில் வந்து சைடில் ரெண்டு பக்கமும் அப்படியே வெங்காயத்தை நட்டுக்கிட்டே போவோம். எனக்கெலாம் வந்து வெங்காயம் பெருசாக நட தெரியாதுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். எங்கள் ஊர் பக்கம் பார்த்திங்கன்னா அதிகமாக நாங்கள் காய்கறியெல்லாம் கடையில் வாங்கவே மாட்டோங்க. வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை இந்த மாதிரி எங்கள் தோட்டத்திலே போட்டு எடுத்துக்குவோம். வருஷத்தில் ரெண்டு முறை வந்து நம்ம வெங்காயம் நடலாங்க. கார்த்திகை மாதம், அதை விட்டுட்டா இந்த மாதம் வைகாசி மாதத்தில் நம்ம வந்து வெங்காயம் நடலாம். நாங்கள் வந்து கார்த்திகை மாதத்தில் வெங்காயம் நட்டு அதிலிருந்து விதை வெங்காயத்தை எடுத்து வச்சு தான் இப்போ வைகாசியில் நடுறோம். இப்போ வைகாசியில் நடுற வெங்காயத்தை எடுத்து வச்சு கார்த்திகை மாதத்தில் நடுவோங்க. அது அப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருக்குங்க. வெங்காயத்தை பொறுத்தவரையிலையும் நம்ம வந்து ஒரு நாலு மாதம் வரைக்கும் இதை பாதுகாப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டுலாம் போகாது. நீங்களும் உங்கள் வீட்டில் வெங்காயம் நடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பச்சை வெங்காயத்தை வாங்கி நடாதீங்க. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அறுவடை செஞ்சு அந்த பழைய வெங்காயத்தை வாங்கி நடுங்க. அதுதாங்க நல்லா தழைஞ்சு வரும். அது மட்டும் இல்லாத அந்த காயிலேருந்து வர வெங்காயம் தாங்க நல்ல ஒரு மகசூல் நமக்கு கிடைக்கும்.
இந்த சின்ன வெங்காயத்தை வந்து இப்போதைக்கு நாங்கள் வீட்டு செலவுக்காக தாங்க நடுறோம். ஒருவேளை அறுவடையின் போது வெங்காயமும் அதிகமாக விளைஞ்சி விலையும் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போது விற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. தெரியலங்க, பார்க்கலாம். இப்போதைக்கு நட்டிருக்கோம், எப்படி வரும்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்க, இந்த வீடியோ அவ்வளோதாங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் இந்த ஒரு சரவு வந்து நான் நட்டிருக்கேங்க. ஒரு சரவுனா பத்து பாத்தி இருக்குங்க. பத்து பாத்தி நட்டாச்சு. மீதி இருக்கிறத சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நடப்போகிறோம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.